Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாதத்துடைய ஒன் ஆஃப் the ஒரு ஹைலைட்டான பண்டிகையானது சனிக்கிழமை வரப்போகுது. சனிக்கிழமை செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி, தமிழ் மாதம் ஐந்தாவது மாதமான ஆவணி மாதத்துடைய இருபத்தி ரெண்டாம் நாள். அதே போல் கிழமை வந்து சனிக்கிழமை. அப்படி என்ன ஒரு ஹைலைட்டான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? வரக்கூடிய இந்த சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தியானது வருது. ஆவணி மாதத்துடைய ஒன் ஆஃப் the ஒரு ஸ்பெஷல் நாள்னா அது விநாயகர் சதுர்த்தி தான். விநாயகர் சதுர்த்திங்கிறது ஒரு சாதாரண நாள் கிடையாது. மூத்த கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் அவதரித்த ஒரு சிறப்பான நாள் தான் விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களால் கொண்டாடப்படக்கூடிய பெரும் பண்டிகை. இருக்கக்கூடிய பண்டிகைகளிலே மிகவும் சிறப்பான பண்டிகைனா அது விநாயகர் சதுர்த்தி தான். பத்து நாட்களுக்கு மேலே திருவிழா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு ஊர்கள்லையும் கோலாகலமாக நடக்கும். விநாயகர் அவதரித்த இந்த ஆவணி மாதத்துடைய விநாயகர் சதுர்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த நாளில் வருதுல்ல, இதனுடைய முழு சிறப்புகளையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ விநாயகர் சதுர்த்தியுடைய முழு சிறப்புகளையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ விநாயகர் சதுர்த்தியுடைய சிறப்புகளை தெரிஞ்சு விநாயகர் சதுர்த்தியில் என்னெல்லாம் பண்ணுமோ அதை எல்லாமே வந்து கரெக்டாக பண்ணுங்க. திரும்பவும் சொல்கிறேன், மூத்த கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகருக்கு அவதரித்த ஒரு முக்கியமான நாள் தான் இந்த விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்போது வீட்டில் விநாயகர் சிலை வைக்கும்போது கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத எல்லாமே இப்போ கொஞ்சம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ விநாயகர் சதுர்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்போ ஆரம்பமாகுது, எப்போ முடியுது அப்படிங்கிறத எல்லாமே முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இனி நம்மளோட சேனலில் விநாயகர் சதுர்த்தியுடைய சீரீஸ் நிறைய வரும். விநாயகர் சதுர்த்திக்கு என்ன மாதிரி விநாயகர் அலங்காரம் பண்ணலாம், என்ன கோலம் போடலாம், என்ன உணவு சமைக்கலாம், என்ன தானம் கொடுக்கலாம், நம்ம ராசிக்கு அதிர்ஷ்டம் என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இனி நிறைய நம்ம சேனலில் வந்து போடுறேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்போது வரப்போகுது, வீட்டில் விநாயகர் சிலையை வைக்கும்போது கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்களை நம்ம விநாயகர் சதுர்த்தி பற்றி தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த விநாயகர் சதுர்த்தியை விட்டுறக்கூடாது. சரி வாங்க, விநாயகர் சதுர்த்தியுடைய ஸ்பெஷலை பார்க்கலாம். விநாயகர் பொதுவாகவே மகிழ்ச்சி மற்றும் செழிப்பை அளிப்பவர் என்று கூறப்படுகிறது. அவர் தம் பக்தர்களுடைய அனைத்து தடைகளையுமே நீக்கி காத்து நிற்பார். அதாவது நம்மளுடைய தடைகளை நீக்கி காத்து நிற்பார். எனவே விநாயகர் பெருமானுடைய சிலையை வீட்டில் வைத்திருப்பது மிகவும் புண்ணியமாக கருதப்படுகிறது. இது வாஸ்து சாஸ்திரத்திலே கூறப்பட்டிருக்கக்கூடிய நிராகரிக்க முடியாத ஒரு உண்மை. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய விநாயகர் சதுர்த்தி எப்போது, பூஜைக்கான உகந்த நேரம் எது, வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டில் எந்த மாதிரியான விநாயகர் சிலையை வைக்க வேண்டும், இதற்கும் சில விதிகள் இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் கேட்டிங்கன்னா சில விதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. எந்த வகையான விநாயகர் பெருமானுடைய சிலை மங்களகரமானதாக கருதப்படுகிறது என்பதை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஏன்னா இதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டியது நம்மளுடைய மெயின் விஷயம். இதெல்லாம் தெரிந்து நாம் விநாயகர் சதுர்த்தி பண்ணும்போது தான் விநாயகருடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் முதல்ல இதெல்லாம் வந்து தெரிந்து கொள்ளுங்க. விநாயகர் சதுர்த்தி பொதுவாக கிரிகேரியன் நாட்காட்டியின்படி ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களுக்கு இடையில வரும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் விநாயகர் சதுர்த்தி விழா செப்டம்பரில் வருது. செப்டம்பர் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏழாம் தேதியே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருது. செப்டம்பர் ஏழாம் தேதிக்கு வர்றதுனால இது ரொம்ப முக்கியமான விநாயகர் சதுர்த்தியாக சொல்லப்படுது. செப்டம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை அதுவுமா விநாயகர் சதுர்த்தி வருது. ஸோ அதனால் இந்த விநாயகர் சதுர்த்தி பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப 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 முக்கியமான விநாயகர் சதுர்த்தியாக சொல்லப்படுது. ஏன்னா சனி பகவானையே ஆட்டி வச்ச விநாயகர் சனி பகவானுக்கு உகந்த கிழமையில பிறந்திருக்கிறாரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அப்போ இந்த விநாயகர் சதுர்த்தி ஒரு பயங்கரமான விநாயகர் சதுர்த்தியாக சொல்லப்படுது. ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தியில் பூஜைக்கான தேதி நேரத்தை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. விநாயகர் சதுர்த்தி வந்து தொடங்கக்கூடிய தேதி வந்து செப்டம்பர் ஏழு சனிக்கிழமை. விநாயகர் சதுர்த்தி பூஜை திதி முடிவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செப்டம்பர் ஏழு மாலை ஐந்து முப்பத்தி ஏழு மணிக்கு. ஸோ விநாயகர் சதுர்த்திக்கு நாம் முகூர்த்த என்ன மாதிரி பூஜை வந்து செய்யணும்னா காலையில் செப்டம்பர் ஏழாம் தேதி பதினொன்று மூணுலேருந்து மதியம் ஒன்று முப்பத்தி நாலு வரையுமே டைம் இருக்குது. இந்த டைமில் விநாயகருக்கு பூஜை புனஸ்காரங்கள்லாம் செய்கிறதெல்லாம் வந்து செய்து கொள்ளுங்க. இப்போ விநாயகர் சதுர்த்தியுடைய முக்கியத்துவத்தை சொல்ல போகிறேன். இவ்வளோ நேரம் என்ன மாதிரி பூஜை செய்யணும் அப்படிங்கிறத வந்து சொன்னேன், அதாவது பூஜைக்கான நேரத்தை சொன்னேன். இப்போ இந்த விநாயகர் சதுர்த்தியுடைய முக்கியத்துவத்தை சொல்ல போகிறேன், நோட் பண்ணிக்கோங்க. விநாயகர் சதுர்த்திங்கிறது இந்துக்களாகிய நமக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பெரும் பண்டிகை. பக்தர்கள் நாம் எல்லாருமே இந்த நாளை கொண்டாட வேண்டும். உண்ணா விரதத்தை இந்த நாளில் மேற்கொள்வது, விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை செய்கிறது, இதெல்லாம் நம்ம முயற்சிகளில் வெற்றி பெற உதவியாக இருக்கும். நம்ம வாழ்க்கையில் தடைகள் நீங்கி ஆஸ்திகளை விநாயகர் நமக்கு கொடுப்பாரு. கணபதி என்று அழைக்கப்படக்கூடிய விநாயகர் அவருடைய ஞான சக்தியை வந்து நமக்கு கொடுப்பாரு. மங்களகரமான தன்மைக்காக வணங்கப்படக்கூடியவர்னா அது விநாயகர் பெருமானை சொல்லலாம். விநாயகர் சதுர்த்தி அன்று மனப்பூர்வமாக பிரார்த்தனை செய்தால் வாழ்வில் செழிப்பு, மகிழ்ச்சி, அறிவு ஆகியவை நமக்கு கிடைக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்பிக்கையாகவே விநாயகர் சதுர்த்திக்கு சொல்லப்படுது. அதனால தான் இந்த விநாயகர் சதுர்த்தி ஒரு பெரும் பண்டிகையாக உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களாலும் இன்றளவும் கொண்டாடப்பட்டுருக்கு.
எல்லாருக்குமே பிடிச்ச பண்டிகை எதுன்னு கேட்டால் எல்லாரும் கண்ணை மூடிட்டு சொல்லுவாங்க விநாயகர் சதுர்த்தின்னு. முழுமுதற் கடவுள்னா என்ன சும்மாவா? அவருக்கு உகந்த ஒரு நாள்னா அது அவர் பிறந்த நாள் தான். அவர் பிறந்த இந்த நாளை வந்து கொண்டாட்டமாக இந்த வருடம் கொண்டாடணுங்கிறது தான் மெயினாக வந்து சொல்லப்படுது. சரி வாங்க, இப்போ வீட்டில் விநாயகர் சிலையை வைக்கும்போது கண்டிப்பாக செய்ய வேண்டிய சில ரூல்ஸ்கள்லாம் இருக்குது. அது என்னென்ன ரூல் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வருடம் விநாயகர் சதுர்த்தியை நீங்கள் வீட்டில் பண்ணும்போது கண்டிப்பாக செய்ய வேண்டிய இதெல்லாம் வந்து தெரிஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள். வீட்டில் பிரதான நுழைவாயில விநாயகர் பெருமானுடைய சிலை வைப்பது நல்லது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி வெள்ளருக்கு விநாயகர் சிலையை வீட்டில் வைக்க வேண்டும். அவரை தினமுமே வழிபட வேண்டும். அத்தகைய சிலையை வீட்டில் வைப்பதனால் செல்வத்திற்கு பஞ்சம் இருக்காது. அதனால் இந்த விநாயகர் சதுர்த்தியில் வெள்ளருக்கு விநாயகர் சிலையை வீட்டில் வைக்க ட்ரை பண்ணுங்க. அப்புறம் வாஸ்து சாஸ்திரத்தின் படிகமானது சிறந்த உலோகமாக கருதப்படுது. அதாவது வாஸ்து சாஸ்திரத்தில் படிகங்கிற ஒரு இது வந்து சிறந்த உலோகமாக கருதப்படுது. நம்ம வீட்டில் ஸ்படிகத்தால் ஆன விநாயகர் சிலையை நிறுவினால் அது மிகவும் புண்ணியமாக கருதப்படுது. ஸோ விநாயகர் பெருமானோட ஸ்படிக லட்சுமியை வழிபட்டால் செல்வமும் நல்ல அதிர்ஷ்டமும் நம்ம வீட்டில் உண்டாகும். அதனால் இந்த விநாயகர் சதுர்த்தியில் விநாயகரை வந்து ஸ்படிகத்தில் வாங்கினீங்கன்னா ரொம்ப சிறப்பு. கூட லக்ஷ்மியும் வாங்கினீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது தவிர வீட்டில் விநாயகர் சிலை வைக்கும் போதெல்லாம் அதை எப்போதும் உட்கார்ந்த நிலையில தான் வைக்க வேண்டும். விநாயகர் சிலையை வந்து வீட்டின் கதவுக்கு வெளியே வைக்கக்கூடாது. வீட்டுடைய கதவுக்கு உள்ளதாக வந்து வைக்கணும். அதுவும் உட்கார்ந்த நிலையில தான் வந்து வைக்க வேண்டும். அப்படி நின்ற கோலத்தில் விநாயகர் சிலையை நிறுவ விரும்பினால் அது உங்கள் அலுவலகத்தில் தான் இருக்கணும். இந்த மாதிரி வீடுகளில் இருக்கக்கூடாது. விநாயகர் சிலை வெவ்வேறு வண்ணங்களில் கிடைக்கிறது. முன்னேற்றத்திற்கும் வீட்டில் வெண்கல நிற சிலையை நிறுவ வேண்டும். அல்லது வெள்ளை நிற சிலை வைத்திருப்பது முன்னேற்றத்திற்கு மிகவும் நல்லது. இருப்பினும் வீட்டு வாசலில் அத்தகைய சிலையை நிறுவக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்க. ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தியில் விநாயகர் சிலையை வைக்கிறதுக்கு இந்த மாதிரியான ரூல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த ரூல்களை எல்லாமே தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த விநாயகர் சதுர்த்தியில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விநாயகர் சதுர்த்தி எப்போது வரப்போகுது, விநாயகர் சதுர்த்தியில் வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் என்ன, விநாயகர் சதுர்த்தியில் நாம் என்ன மாதிரி லிங்கங்கள் வந்து பிரதிஷ்டை செய்யணும், அதாவது விநாயகரை வந்து எப்படி பிரதிஷ்டை செய்யணும், சாரி லிங்கம்னு சொல்லிட்டேன், விநாயகரை என்ன மாதிரி வீட்டில் பிரதிஷ்டை செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ பார்த்த இந்த தாள்கள் நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அத்தனை பேரும் விநாயகர் சதுர்த்தியுடைய ஸ்பெஷலை தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இதை தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன் நான் ஷேர் பண்ண சொல்கிறேன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்தியுடைய இந்த முக்கியத்துவத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம்.
தெரிஞ்சு அவங்களும் வந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இனி நிறைய விநாயகர் சீரீஸ் தான் வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி முடிகிற வரை வரும். கண்டிப்பாக எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.